ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாலி அண்ட் வந்து தாலி உருக்கல், பியோர் ஐம்பொன்னில் தாலி உருக்கல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போடுற வீடியோவோட கலெக்ஷன்ஸோட கேட்லாக் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு டெய்லி ஷேர் பண்ணுறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வாட்ஸ்அப் குரூப்லேயுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான மேங்கோ டிசைன்ஸ் தான். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் பேராக தான் வரும், சிங்கிள் பீசஸ் வந்துட்டு வராது. ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான குண்டு தான். குண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் வந்து 250 ருபீஸ் வரும். ஸோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் ஐம்பொன்னில். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் முன்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி காமிச்சிருப்போம். உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு தாலியோட செட்டாக கோத்து அந்த மாதிரி வந்து காமிச்சிருப்போம். ஸோ இதில் இருக்கிறதுல வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி இது இது வேணும், நீங்கள் கோத்து வேணும், அதாவது உங்களுக்கு கயிறில் வந்து ஜாயிண்ட்டோட வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். சரடோடு சேர்த்து வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு என்ன மாதிரி பேட்டர்ன் வேணுமோ அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200 ருபீஸ் வந்துட்டு வந்துடும். ஒரு பேரில் ரெண்டு வரும். ஸோ பேர் வந்துட்டு 200 ருபீஸ் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேறு மாதிரியான ஒரு குண்டு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி லைன் போட்ட மாதிரியான ஒரு ஷேப் வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 180 ருபீஸ். பேர் வந்துட்டு 180 ருபீஸ். ஒரு பேரில் ரெண்டு செட், ரெண்டு குண்டு வந்துட்டு வந்துடும். ஸோ பேர் வந்து பார்த்திங்கன்னா 180 ருபீஸ். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைடில் ஒரு சிங்கிள் லைன் வர மாதிரியான ஒரு டிசைன் இருக்கும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் வந்துட்டு 180 ருபீஸ் வந்துடும். இந்த குண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் வந்துட்டு 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஸோ டிஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நிறைய லைன் போட்ட மாதிரி இருந்திருக்கும். செகண்ட் ஒன் காமிச்சது ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளைனாக இருந்திருக்கும். தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் லைன் மட்டும் இருக்க மாதிரியான ஒரு டிசைன் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொட்டு தாலி. பொட்டுலே பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்கக்கூடிய ஒரு டிசைன். பியோர் ஐம்பொன்னில் ஸ்மால் சைஸாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் லுக்கில். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் வந்து 160 ருபீஸ் வரும். 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தனித்தனி உருக்கள் அப்படி வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு எல்லாமே ஜாயின் பண்ணி வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த மாதிரியான டிசைன்ஸ் வேணும் அப்படின்றத ஒரு பேப்பரில் வந்துட்டு வரைஞ்சி எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்கன்னா அதே மாதிரி வந்துட்டு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியுமே உங்களுக்கு வந்து தந்துடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு டைப் ஆஃப் குண்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைன் போட்ட மாதிரியான ஒரு குண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா வெர்டிக்கல் லைன் போட்ட மாதிரியான ஒரு டிசைன் இருக்கும். ஸோ நல்ல வெயிட்டுமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா 190 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 190 ரூபா. இப்போ காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா கோல்டாக கவரிங் ஆனே தெரியாது. அந்தளவுக்கு வந்து சூப்பர்வான குவாலிட்டி தான் இப்போ வந்துருக்கு. ரியல் கோல்டு ஃபினிஷிங், அவ்வளோ அழகான ஒரு குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நாணல் தான் பார்க்க போகிறோம். ஸோ நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நாணல். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேராக தான் வரும். பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காயின் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். காயின் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரியல் கோல்டு அவ்வளோ ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியே ஒரு காயின் இருக்கும். ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு காயின். இது வந்து பேர் வந்து 250 ருபீஸ் வரும். ஒரு ரெண்டு காயின் வந்துட்டு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250 rupees plus shipping. உங்களுக்கு இதில் வந்து ஸ்டோன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியே வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ப்ளைனாகவே வேணும் அப்படின்னா ப்ளைனாக இருக்கிற டிசைன்ஸுமே வந்துட்டு வாங்கிக்கலாம். ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. நீங்கள் ரெண்டில் எது சூஸ் பண்ணாலுமே வந்துட்டு உங்களுக்கு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துட்டு வந்துடும். பேருக்கு பியோர் ஐம்பொனில் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான தாலி உருக்கள் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அதுக்கடுத்து வந்து என்ன பார்க்க போகிறோம்னா மாங்காய் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணி இருக்கும். ரெண்டு டிசைன்ஸில் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. சென்டரில் ஒரு லீஃப் டிசைன்ஸ் வர மாதிரி அந்த மாதிரி பேட்டர்ன் இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எப்போவுமே நம்ம போடுற ஒரு பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 rupees plus shipping. pair வந்துட்டு 250 rupees plus shipping. So வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கே என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேங்கோலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு டிசைன் வந்துருக்கும். இப்போ பார்த்தது நம்ம ப்ளைனாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப் ஆஃப் கலர்ஸ் வந்துட்டு இருக்கும். Full white ruby and full ruby, இது ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரூபியாகவே இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டோனில் ரூபி சென்டரில் மட்டும் ரூபி ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டு பேட்டர்னுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது.
பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க எது வேணும்னாலும் நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு டைப்பில் இருக்கும். ஃபுல் ரூபி ஒன்று, ஒயிட் வித் ரூபியில் ஒரு ப்ரிட்டியாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு டிசைன். ஸோ ரியல் கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அதாவது ஃபுல் ரூபி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 280 வரும். ரூபி ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் வரும் பேர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காயின் தான் பார்க்க போகிறோம். ஒரு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 250 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஸோ வேணுன்றவங்க அப்படி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 21 கேரட் அப்படின்ற ஒரு இதுவுமே வந்துட்டு இருக்கும், மார்க்குமே வந்துட்டு இருக்கும். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். ஸோ கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த சூப்பர்வான ஜீசஸ் தாலி தான். இது நமக்கு வந்து நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவிலையுமே இதை வந்து நம்ம போட்டிருப்போம். இதுவுமே வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணியுமே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தாலிலாம் கூட உங்களுக்கு எது எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் சேர்த்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா இந்த டிசைனில் ஜீசஸ் இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிவனுமே இருப்பாங்க, ரெண்டுமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸே வந்துட்டு உங்களுக்கு 260 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்த்தது கொஞ்சம் சின்ன சைஸில் பார்த்துருப்போம். இது வந்து பெரிய சைஸில் இருக்கும். இதில் வந்து ரெண்டு டைப் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஒன்று வந்து பிங்க் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு ஷேப், அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து நார்மலாக ப்ளைன் இருக்கக்கூடியது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாமம் போட்ட தாலியே ரெண்டு டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி தொப்பை இருக்கிற மாதிரி, பின்னாடி நாமம் போட்ட மாதிரி இருக்கும். ஒன்று வந்து ப்ளைனாக பட்டையாக இருக்கும் நாமம் போட்டது. அண்டு வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி சொக்கர், அப்புறம் வந்துட்டு தொப்பை தாலி, பட்டை தாலி எல்லாமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ எது வேணும்னாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த தாலி வேணும்னாலுமே வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா நீங்கள் கோல்டில் எப்படி வியர் பண்ணால் கொஞ்சம் வெயிட்டாக வந்து வியர் பண்ணுவீங்களோ, உள்ள அரக்குலாம் வச்சு அந்த மாதிரி வந்து வியர் பண்ணுவீங்களோ அதே மாதிரியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ரியல் கோல்டு வியர் பண்ணால் எந்த மாதிரியான ஒரு லுக் இருக்குமோ அந்த லுக்கை வந்துட்டு அப்படியே கொண்டு வரும். ஸோ எல்லா டைப் ஆஃப் தாலியுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. நீங்கள் எந்த தாலி சூஸ் பண்ணாலுமே ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். இந்த தாலிலாம் வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். எது இப்போ மொத்தமாக காமிச்சோம் இல்லைங்களா, அதனால் உங்களுக்கு எது வேணுமோ அதை மார்க் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 280 ரூபா. இது வந்து பேர் கிடையாது, சிங்கிள் பீஸே வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்யம் வந்து 250 ரூபா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மங்கலட்சுமி பொட்டு. மங்கலட்சுமி பொட்டும் 2 டைப்பில் இருக்குது. உங்களுக்கு ஒன்றுத்தில் வந்து அம்மன் வர மாதிரி, இன்னொருத்தில் ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரியான ஒரு டிசைனுமே இருக்கும். ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய மங்கலட்சுமி பொட்டு, நம்ம எல்லாருமே வியர் பண்ணக்கூடிய அந்த டைப்பில் இருக்கக்கூடிய, முன்னாடி காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லோரும் வியர் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷன். இதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியான இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பேர் வந்துட்டு 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ எது வேணும்னாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வாழைசீப்பு. வாழைசீப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு டிசைன் தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட தாலி உருக்கள்லாம் வாங்கியிருக்கவங்களுக்கு தெரியும், குவாலிட்டி வந்து ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு, அவ்வளோ ஒரு சூப்பர்வான குவாலிட்டி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு ரெண்டு டைப் வந்துட்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் டைப்பில் உங்களுக்கு பிங்க் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாகவே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு ப்ரைஸோட கொடுத்துருக்கோம். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ரியல் கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியோர் ஐம்பொன்னில் வரக்கூடிய தாலி உருக்கள் தான். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னீங்கன்னா தருவோம். இங்கே காமிச்ச கலெக்ஷன்ஸ் இல்லாமல் மாங்கல்யம் உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன்ஸ் வேணும்னாலும் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இமேஜ் இருந்ததுன்னா எங்களுக்கு அனுப்பினீங்கன்னா நாங்கள் அந்த மாதிரி கூட உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தருவோம். ஸோ வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for watching.